Hi friends,
Hi hi hi. இன்னைக்கு நிஷா வந்து ஒரு அன்பாக்சிங் பண்ண போகிறா. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
என்ன பார்சல் அப்படிங்கிறா.
வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு நிறைய ஆஃபர். இது எங்கேருந்து அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னா ஆதிராஸ் ஹெர்பல் ஹேர் ஆயில் அங்கேருந்து அனுப்பிச்சிருக்காங்க. இது என்ன அனுப்பிச்சிருக்காங்க, என்ன ஷாம்பு? ஓகே ஓகேங்களா? நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கணும்னா, அதுவும் நம்ம சேனல் நிஷாவோட வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னா பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டு. அது மட்டும் இல்லை, நீங்கள் ஐநூறு எம்எல் எண்ணெய் வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு நூறு எம்எல் ஷாம்பும் ஃப்ரீயாக தருவாங்க. நம்ம சேனல் பார்த்துட்டு ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா.
வாவ்.
ஆமாம், நூறு எம்எல் வந்து மொத்தம் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா. நூறு எம்எல் வாங்கினா நம்ம சேனலை பார்த்துட்டு வாங்கினா நூற்றி எழுபத்தொம்போது ரூபா. இருபது ரூபா அதில் கம்மி பண்ணி கொடுப்பாங்க. ஓகேயா? ஓகே. WhatsApp அவங்களோட ஆப் மூலியமாக, நைபா ஆப் மூலியமாக ஆர்டர் பண்ணி வாங்கலாம். அதே மாதிரி WhatsAppலேயும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகேயா? WhatsApp நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஆப்போட டீட்டெயில்ஸும் கொடுக்குறேன், கூப்பன் கோடும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு நல்ல ஆஃபர் இருக்கும்.
ஸோ இதுவே வந்து பிக் ஆஃபர் ஆஃபர் தான். ஸோ எல்லாருமே வந்து கண்டிப்பாக வந்து வாங்கிக்கோங்க. ஹேர் ஆயிலோட ஷாம்பு வந்து வருதுன்னா சூப்பர் தான்.
ஆம்
சரி ஓகே, எப்படி நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தலாம் என்னென்னலாம் இருக்கு அப்படின்னு.
ஆமாம். இந்த ஆயில் தேய்ச்சா இந்த முப்பத்தாறு பொருள் கெமிக்கல் கெமிக்கல் இல்லாமல் முப்பத்தாறு பொருள் எந்த வித கெம்
முப்பத்தாறு மூலிகை மூலிகை பொருள்லாம் போட்டு ரெடி பண்ணியிருக்காங்க.
ரெடி பண்ணியிருக்காங்க. மூணு நாள் சூரிய வெயிலில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பேக்கிங்கே பண்ணி அனுப்புகிறாங்க.
ம்
இந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முடி கொட்டாது, முடி நல்லா வளரும், பொடுகு, பேனு பிரச்சனை அந்த பிரச்சனையெல்லாம் இருக்காது. இந்த மாதிரி ஷாம்பு. இப்போ நமக்கு என்னென்ன இவங்கள்ட்ட என்னென்ன ப்ராடக்ட் இருக்குன்னா, செம்பருத்தி ஷாம்பு இருக்குது, இயற்கையான ஹெர்பல் ஹேர் ஆயில் இருக்குது, கரி லீவ்ஸ் ஷாம்பு இருக்குது, ப்ளஸ் வந்து ரோஸ் ஹெர்பல் ஷாம்பு இருக்குது, சீயக்காய் ஷாம்பு இருக்குது. உங்களுக்கு எது தேவைப்பட்டாலும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. சூப்பராக பேக் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க. யானி சார்
இங்கே பாருங்க, பஞ்செல்லாம் வச்சு சூப்பராக நம்மளுக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் மூடியிலையும் வந்து நல்லா இது பேக்கிங்கோட சூப்பராக வந்து போட்டிருக்காங்க.
தெர்மாக்கோல்லாம்
இதுவுமே நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
பாப்பா அந்த பாக்ஸ் எடுத்துகிட்டு போய் விளையாடு, ஓடு, நீ ஓடு, நீ அண்ணனுக்கும் கொடுத்துட்டு விளையாடு, நீ விளையாடு. இது ம் இப்போ பெரிய இது பெரிய இது என்னது, கரி லீவ்ஸ் ஷாம்பு. ஓகேங்களா? இதுவும் ஒரு ஷாம்பு. சூப்பராக இருக்கு சார்.
இங்கே பாருங்க, பேக்கிங்லாம் எவ்வளோ பக்காவாக இருக்கு.
வாசனையை பற்றி அப்படியே இந்த க இது மாதிரி இருக்குது, கருவேப்பிலை மாதிரி இருக்குது பற்றியா இல்லை வாசனை.
கறி லீஃப்னா அப்புறம் கருவேப்பிலை தான்.
பேக்கிங்கெல்லாம் எவ்வளோ பக்காவாக கொடுத்துருக்காங்க பாருங்க. ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நான் அந்த டீட்டெயில்ஸ், WhatsApp டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பரு.
அவங்களோட காண்டாக்ட் நம்பரும் அதில் கொடுத்துருக்காங்க பாருங்க.
இது என்னது, ஹேர் ஆயில், இயற்கை எண்ணெய். ஓகேங்களா? இந்த காண்டாக்ட் நம்பர் இதிலேயே கொடுத்துருக்காங்க.
ம்
காண்டாக்ட் நம்பர்லாம் கொடுத்துருக்காங்க.
என்னென்ன விஷயத்துக்கெல்லாம் இது யூஸ் பண்ணலாம்? கேர்ள், பாய் அண்ட் சில்ட்ரன் எல்லாம் யூஸ் பண்ணலாம். Any gender can use this oil அப்படின்னு போட்டிருக்காங்க.
ஷாம்பு.
ஃபாஸ்ட்டாக ஹேர் க்ரோத் ஆகும். இது என்னது? செம்பருத்தி ஷாம்பு. பரவாயில்ல, நீங்கள் ஒரு வாரம் தேய்ச்சி பார்த்துட்டு ரிசல்ட்டு சொல்கிறேன் அடுத்த வாரம்.
இது வந்து எண்ணெய் கொடுத்துருக்காங்க. இது கூட வந்து கருவேப்பிலை ஷாம்பும் அப்புறமேட்டு செம்பருத்தி பூ ஷாம்பும் கொடுத்துருக்காங்க.
இவங்கள்ட்ட ரோஸ் ஷாம்பு இருக்குது, சீயக்காய் ஷாம்பு எல்லாமே இருக்குது.
எப்படி ஷாம்பு இருக்கு. ஸோ நீங்களும் கண்டிப்பாக வந்து வாங்கிக்கோங்க. சூப்பராக இருக்கு. வாசனையே அதே மாதிரியே, ஸ்மெல்லும் அதே மாதிரியே இருக்கு, ஃப்ளேவரும் அதே மாதிரியே இருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தான் அவங்க. நம்ம பணம் வாங்கிட்டுலாம் எந்த வித அட்வர்டைஸ்மெண்ட்டும் பண்ணலை, ஃப்ரீயாக தான் பண்ணுறோம். உங்களுடைய பிஸ்னஸையும் ஃப்ரீயாக அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணணும்னா
நம்மளோட நம்பருக்கு
வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள், கால் பண்ணாதீங்க.
ஓகே எண்பத்தெட்டு எழுபது அறுபத்தி ஒம்பது பதிமூணு நாற்பத்தி ஒன்று.
நம்மளோட உன்னோட நம்பர் சொல்லிடுவேனாலும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பேர் சொல்லி எல்லாம் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சப்ஸ்கிரைபரோட பிஸ்னஸும் க்ரோத் ஆகும்.
அவங்களோட காண்டாக்ட் டீட்டெயிலு அவங்களோடது எல்லாமே வந்து எப்படி எப்படி அவங்கள வந்து காண்டாக்ட் பண்ணுறது எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன்.
டிஸ்கிரிப்ஷனில். ஆ
ஸோ மறக்காமல் நீங்களும் போய் கண்டிப்பாக ஷாம்பு, ஹேர் ஆயில் எல்லாமே வந்து வாங்கிக்கோங்க.
எங்கள் அந்த ஆயில் பாட்டில் கூட ஆயில் பாட்டில் கூட ஆயில் பாட்டில் கூட இந்த தொண்ணூத்தாறு நம்பர் சொல்லிடுவோம். அவங்க நம்பரு தொண்ணூத்தாறு அறுபத்தாறு எண்பத்தி ரெண்டு இருபது அறுபத்தாறு.
இருபது அறுபத்தி ஆறு.
நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக WhatsApp இல் கூப்பிடுங்க அவங்கள. ஓகே அனிஷா, பாய்.
பாய்.